அனைவருக்கும் வணக்கம் நீங்க நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்துல இருக்கிற பெல் பட்டன் அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்க பார்க்கலாம் ஒரு வழியா அடிச்சு பிடிச்சு கடைக்கு வந்தாச்சு முதல்ல ஒரு குவாட்டரை வாங்கி முழுசா உள்ள இறக்கிட்டு வீட்டில் போய் அப்படியே கரப்பான் பூச்சி மாதிரி கவுந்து படுத்துக்க வேண்டியதுதான் ஆமா அண்ணே அண்ணே யார் இந்த பயமுள்ள நம்மளை அண்ணன் அண்ணன்றான் என்ன தம்பி வேணும் அண்ணே பயமா இருக்குண்ணே என்னது பயமா இருக்கா ஐயா பயத்தை போக்குறதுக்கு தானே இங்கே வந்து போறாங்க ஒரு ஆஃப் வாங்கி உள்ள இறக்கு பயம் தானா வெளியில போயிடும் புரியுதா அண்ணே எனக்கு அந்த பயம்லாம் இல்லைண்ணே ஆமா இப்போ உனக்கு எதை பார்த்து பயம் தனியா சரக்கு அடிக்க பயமா இருக்குண்ணே ஆஹா சரக்கடிச்சா திட்டுவாங்களேன்னு பயப்படுறவங்கள பார்த்திருக்க சரக்கு அடிக்க உனக்கு பயமா இருக்குண்ணா நான் என்னையா பண்ண முடியும் அண்ணே உங்களுக்கு என்ன வேணுமோ நான் வாங்கி தரேன் ஆனா என் கூட சேர்ந்து ஆஹா என்னடா இது உலகம் பயமா இருக்குன்னு சொல்லி நம்மளை கூட்டணிக்கு ஐயா ஒருவேளை கவுத்துருவானோ சரி ட்ரை பண்ணி தான் பாப்பமே காசா பண்ணாம ஊசி தானே ஏ ஃபியூ மூமெண்ட்ஸ் லைட்டு ஆஹா ஆளுக்கு ஒரு ஆஃப் வாங்கி வச்சுட்டு பயப்புல சைலென்ட்டாக உக்காந்துட்டு இருக்கானய்யா ஐயா அதான் பார்ட்னரா அண்ணன் வந்துட்டேன்ல அப்படி இதுக்கு பயந்துகிட்டு இருக்க அண்ணே இது வேற பயம்னு ஆஹா இவன் வித விதமாக பயப்படுறவன் போல இருக்க ஐயா எப்படியோ நம்மளை பயமுறுத்தாமல் இருந்தால் சரி சரி இப்ப என்ன பயம் சொல்லு அண்ணே எனக்கு தண்ணியில கண்டோன்னு ஜோசியம் முதல்ல இருக்குன்னு சொன்னான் இப்போ தண்ணியில கண்டிப்பாக சொல்றான் என்ன பண்றது விட்டா இந்த ஆஃபும் போயிடுமே ஐயா ஆமா எந்த தண்ணியில கண்டன்னு சொன்னான் மொத்தத்துல உனக்கு தண்ணியில கண்டோன்னு சொல்லிட்டான் ஆஹா தெளிவா குழப்பி இருக்கான் ஐயா கண்டோம்னா அது ஆறு குளம் இந்த மாதிரி இடத்துல தான் கண்டம் வரும் இங்க இவ்வளோ குவார்டர்லாம் கண்டம் வராது புரியுதா ஊத்தி அடி ஒருவேளை கண்ட வந்துடுச்சுன்னா யோ அண்ணன் சொல்றிய கேளியா அதெல்லாம் வராது அதுக்கு இல்லைன்னு எனக்கு கண்ட வரலைனாலும் என்னால உங்களுக்கு வந்துடுமோன்னு பயமா இருக்கு ஆஹா என்னது அங்க சுத்தி இங்க சுத்தி கடைசியில கண்டத்துக்கூட நம்மளை கோத்து விடுறானே ஐயா ஏயா இப்ப இந்த அடிக்கலாமா வேணாமா அண்ணே கண்ட வராதுங்கிற நம்பிக்கை இருந்தா அடிங்க நம்மளையே குழப்ப ஓசில குடிக்க வந்தது தப்பா போச்சு ஐயா கண்டம் வராதுன்னு சொல்லி கப் சிப்புனு இந்த அடிச்சிட்டு அடிச்சுட்டு இங்கிருந்து முதல் இடத்த காலி பண்ணிட வேண்டியதுதான் அண்ணே என்ன கண்ட வந்தாலும் பரவாயில்ல அதான் துணைக்கு நீங்க இருக்கீங்கல்ல அதனால ரெண்டு பேரும் தைரியமா அடிப்போன அப்படி வாடா வலிக்கு